அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் மதுரையில இந்த பகுதியில காய்கறி மார்க்கெட், பழம் மார்க்கெட்டை நேரில் வந்து இந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவிக்க வந்தேன். இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு, பழ மார்க்கெட்டையும் பற்றியாச்சு. இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது, என்ன விலை இருக்கு என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
கீழே இறக்குங்க, டவுன் பண்ணுங்க, லோ டவுன் பண்ணுங்க.
இன்றைக்கு வறட்சியா இருக்கிற காரணத்தினால விளைச்சல் சில இடத்துல குறைவா இருக்குது, அதனால விலை அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆட்சியில சார் ஆட்சியில இருக்கும் போது வந்து இழிவா பேசுறதும் அதே போல எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டா கபட நீலிக்கண்ணி வடிப்பதும் வேடிக்கை ஆயிருச்சு edappadi க்குன்னு சொல்லிட்டு திமுக ஒரு அறிக்கை விட்டு,
போராட
எந்த அடிப்படையில் நீங்க கேள்வி கேட்கறீங்க அது சொல்லு.
திமுக அறிக்கைன்னு
அறிக்கை ரைட்டு எந்த அடிப்படையில் விட்டாங்கன்னு அதை நீங்க சொல்லுங்க, அப்பதானே அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
கீழே இறக்குங்க, லோ டவுன் பண்ணுங்க.
அதையே வேணுமென்னே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர் வேற வழி இல்லை பேசுறதுக்கு, அதனால இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது உண்மை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடு தான். இன்றைக்கு நாங்க பத்தாண்டு அண்ணா அதிமுக ஆட்சியில இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க. அந்த காலகட்டத்துல பிடித்தம் இல்லாம அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளை இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சுதான் அரசு ஊழியர் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க, தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க. ஆனா இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை, திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன்.
இப்ப பிரச்சார
அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டுட்டேன்.
இப்ப பிரச்சாரத்துல கூட அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு அரசு
சார் ராஜ்
சர்க்கரைனா சொன்னா இனிக்காது, வாயில போட்டா தான் இனிக்காது. ஏன் அத்தனை மூணு வருஷம் ஏன் நடைமுறைப்படுத்தல? ஆக தேர்தல் வரும்போது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, வாக்குகளை பெற்றுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு விட்டுருவாங்க. அதுதான் திமுகவுடைய வாடிக்கை.
சார், திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லைன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
சார் ஜெய ஜெயலலிதா
திராவிட கட்சிகளால எந்த பயனும் நாங்க அனுபவிக்கலன்னு.
அப்புறம் ஏன் எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு? பயனே இல்லையில, அப்புறம் எதுக்கு எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு மாறி மாறி? ஆக அவர் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நிலைப்பாடு, ஒரு நிலையான கொள்கை இல்லாத கட்சி பாமக கட்சி.
சார் சார் ஜெயலலிதா மீது ஜெயலலிதா மேல எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கு, இப்போ எப்போ இருக்கும். நேற்று ராஜ்நாத் சிங் பேசுறாரு சார், மத்திய அமைச்சர்.
பரவாயில்ல தானே, எங்க தலைவர் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள், மக்களுக்கு எப்படி தொண்டாற்றுகள், அதெல்லாம் தெரிந்த காரணத்தால எதிர்கட்சியினர் கூட எதிரணியில் இருக்கின்ற கூட எங்க தலைவர்களை புகழ்ந்து பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும்.
இல்ல உங்க வாக்குகளை குறி வச்சு அவங்க பேசலையா?
வாக்குக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? வாக்குக்கு இது அண்ணா திமுக கட்சி, அது பாரதிய ஜனதா கட்சி. நல்லது செய்தா ஆஹ் நல்ல பண்புள்ளவர்கள் பாராட்டுவாங்க. அந்த நிலையில அவருக்கார் பாராட்டிருக்காரு.
நல்லா செஞ்சா உங்களால சார் பாராட்டு, உங்க தலைவர்களை பாராட்டுறாங்க.
ஆமாங்க, மறைந்த தலைவர்கள் தாங்க பாராட்டுவது மரபு. மறைந்த தலைவர் தானே பாராட்டணும். இன்னைக்கு அவர்களை நாங்க எதுக்கு, எங்களை அவர்கள் எதுக்குறாங்க, எப்படி எங்களை பாராட்டுவாங்க?
சார், முதல்வர் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவங்க அதிமுக குத்தகைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
அப்படி அவருடைய கட்சி குத்தகைக்கு எடுத்திருக்காரு.
மைக் டவுன்.
இன்னைக்கு திமுக வந்து அது ஒரு கார்பரேட் கம்பெனி, அவங்களுக்கு பழக்க தோசை விடாது. நாங்க அப்படி இல்லை. நான் ஏற்கனவே எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டேன், நான் ஒரு தொண்டை, தலைவர் கிடையாது. அவர்கள் போல குடும்ப வாரிசு அரசியல் அண்ணா திமுகவில் இல்லை. நூறு சதம் பாருங்க, இந்த வரலாறு பாருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுக்கு பிறகு அம்மா, அதுக்கு பிறகு என்னுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைமை நிர்வாகிகள் என்னை இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. எனக்கு பின்னால் ஏதோ ஒரு தொண்டை இந்த கட்சிக்கு பொதுச்செயலாளர் வருவார். ஆனா திமுக அப்படிப்பட்ட நிலைமை இருக்குமா? கிடையாது. அவர்களெல்லாம் குத்தகைக்கு எடுத்து நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி. அந்த பழக்க தோசை அவர் சொல்றாரு.
இங்கேயும் நிறைய வாரிசுகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கல சார். இப்போ
அதாவது ரெண்டு புரிஞ்சுக்கணும். வாரிசுங்கிறது கட்சியில தொடர்ந்து அந்த கட்சியில தலைமை ஏற்பு தான் வாரிசு. சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற மாறி மாறி வரும். இன்னைக்கு இவர் இருக்காரு, நாளைக்கு இன்னொருத்தருக்கு போடுவாங்க. அது வாரிசு கிடையாது. அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும்? இன்றைக்கு ஒரு தொகுதியில் போட்டிடுறான்னு வச்சுக்க, மதுரை கிழக்கு தொகுதியில் ஒருத்தர் போட்டிடுறான்னா அடுத்தருக்கு வேற ஒருத்தர் போட்டிடுவாங்க. அது வாரிசு கிடையாது. ஆனா ஒரு கட்சிக்கு போது அந்த கட்சியை சேர்ந்த தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராகின்ற பொழுது அது வாரிசு. அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி.
சார், ஒரு மனுஷன் பொய் பேசுறான், ஏக்கர் கணக்குல பேசக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாலின் உங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு.
நான் என்ன போய் நான் தெளிவா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிட்டேன், நான் என்ன பொய் பேசுறேன்னு அவர் விளக்க வேணும்.
ஏக்கர் கணக்குல பொய் பேசுறீங்க.
ஆனா அவர் தொடர்ந்து பொய் பேசிட்டு இருக்காரு. என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு நான் எல்இடி போட்டு காட்டல. இன்னைக்கு சென்னையில மிக்ஜாம் புயல் வந்தது, எப்படிலாம் போய் பேசுனாங்க. உங்க ஊடகத்தில் இருக்கிறதா செய்தி தான் வெளியிட்டேன், நான் ஒன்றும் தனியா வெளியிடல. உங்க ஊடகத்தில் படம் பிடிக்கப்பட்டு தொலைக்காட்சியின் வாயிலாக வெளியிடப்பட்ட செய்தியை எல்இடியில தெரிவிச்சேன். ஒவ்வொரு அமைச்சரும் ஒன்று சொல்றாங்க. அதுல முதலமைச்சர் சொல்றாரு, அந்த மழை நீர் வடிகால் வசதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சு போச்சுங்கிறார். எல்லாம் மழை பெஞ்சு மக்கள்லாம் பாய்ச்ச பிறகு அதே துறையை சேர்ந்த அமைச்சர் முப்பத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருக்காரு. இதுதான் பச்சை பொய். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடை ஏறி பேசினதுல இது வரைக்கும் எந்த பொய்ன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன். அது தெளிவா சொல்லிட்டு மேடையிலேயே. ஆனா அவர் என்ன, தேர்தல் நேரத்தில் ரெண்டு சட்டமன்ற தேர்தல் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தல் போது ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வைத்தார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிருக்கிறார். அது பொய் தானே? பேச மாட்டேங்கிறீங்களே ஊடகம் பத்திரிகை மூலம்.
சார், மக்கள்கிட்ட
எவ்வளவு திட்டங்கள் நீங்க தானே அந்த ஐநூத்தி இருபது அறிவிப்பு வெளியிட்டீங்க ஊடகத்தின் வாயிலா, அதுல எவ்வளவு நிறைவேற்றி உங்களுக்கு தெரியும். இந்த கேள்வி அவர்கிட்ட கேளுங்க.
சார் செல்ற இடத்துல மக்கள்கிட்ட எழுச்சி எப்படி இருக்கு சார்?
மிகப்பெரிய பிரகாசமாக எழுச்சிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெறும், பாண்டிச்சேரியிலும் வெற்றி பெறும், இடைத்தேர்தலில் விளவங்கோட்டிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவார்கள். மக்கள் எழுச்சி பார்க்குறோம். நான் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள், அவருடைய முகத்தில் பார்க்கின்ற பிரகாசம், இதையெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைக்கும்.